பெரிய கூட்டம், பிரசங்கம் பண்ண அப்போது அப்படியே ஆகிட்டு இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நோ, பிரசங்கத்தை முடிச்சிரு,
வணக்கம் நண்பர்களே. அதாவது என்னடா இது டேவிட் கணேசனுடைய சின்ன கிளிப்பு மட்டும் போட்டிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அந்த வீடியோ போறதுக்கு முன்னால ஒரு கதை ஞாபகம் வருது. அதை சொல்லிட்டு அவருடைய உருட்டு காரியத்தை நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது முன்னொரு காலத்துல ஆப்பம் சுடுகிற ஆப்ப கடை முருகேசன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆப்பம் சுடுறதை விட அவர் உருட்டுறது தான் பயங்கரமான ஒரு வேலையா வச்சிருந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் வந்து ஒருத்தர் வந்து 2 ஆப்பம் கேட்டிருக்காரு. ஆப்பம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆப்பத்தை அப்படியே வச்சு சுடும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆப்பம் இல்லாம உள்ள அங்க உள்ள உள்ள என்னன்னா ஓட்ட ஓட்டையா இருக்கு. ஓட்ட ஓட்டையா இருந்தோடனே அவர் பார்த்து கேட்டாங்க, என்னய்யா ஓட்ட ஓட்டையா இருக்கு, இது ஏன்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தம்பி நான் அந்த கண்ணை மூடிக்கிட்டே சொன்னாராம், தம்பி உங்களுக்காக அந்த சுட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆப்பத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவதூதர்கள் வந்து நல்லா இருக்கான்னு ருசி பார்த்தாங்க, ருசி பார்த்த இடம் பூரா ஓட்டை ஓட்டையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். உடனே அந்த கடை அந்த வாங்க வந்தவர் அதிர்ச்சியாக, அப்படியா இப்படியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட், என்னையா சைடு ஓரமெல்லாம் கருகருன்னு கறி இருக்கே அப்படின்னு கேட்கும்போது, என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் வந்து இந்த தோசை எனக்கு கண்டிப்பா வேணும்ப்பா, இது ஸ்பெஷல் தோசை எனக்கு தா அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கும் எனக்கும் பயங்கரமான ஃபைட்டு நடந்துச்சு. ஆனா நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பையனுக்கு தான் வந்து நான் கண்டிப்பா அந்த தோசையை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் கோச்சிக்கிட்டு போனவர் தான் அப்படிங்கிற மாதிரி முடிச்சாராம். அப்போ அவரு சொன்னாரா, இதை விட பயங்கரமான உருட்டை, இந்த முருகேசனை விட பயங்கரமான உருட்டை யார் உருட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம யாரு டேவிட் கணேசன் தான் உருட்டிருக்காரு. அதை தான் நம்ம பாயாசத்தை போட போறோம் சாலிடா. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
40 நிமிடம் நேரம் உட்காரு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். முதல்ல
அதாவது ஐயாவை வந்து திசை வெளியில கூப்பிட்டுருக்காங்க. அதை கூப்பிட்டு 4 மணி நேரம் பிரசங்கம், கன்வென்ஷன் கூட்டம்னா 4 மணி நேரம் பிரசங்கம் நடக்கணும். ஸோ 4 மணி நேரம் இல்ல, 40 மணி நேரம்னாலும் நீங்க இருக்கிறதுக்கு தயாரா இருங்க அப்படின்னு சொல்லி கம்பா பேசியிருக்காரு. சரி சரி சரி, ஓகே. அடுத்தது மேல சொல்லுங்கண்ணே, ஒரு காசா பணமா கதையை விடுங்க.
என் கையில பிரசங்கத்துக்கு கொடுத்தாங்க மைக்கை. ஒரு 50 நிமிஷம் பேசியிருப்பேன். 9:40 அப்படியே ஆகிட்டு இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நோ, பிரசங்கத்தை முடிச்சிரு, எல்லாருக்கும் ஜெபம் பண்ணு, இந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாரையும் நான் பிளஸ் பண்ண போறேன்,
அதாவது 8:40க்கு கொடுத்தாங்க, 9:40க்கு இது பண்ணிட்டு எல்லாத்துக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன், எல்லாத்தையும் இது பண்ண போறேன், வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாராம். ஆண்டவர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன சொன்னாரு சொல்லுங்க.
முடிச்சிரு போதுங்கிறாரு. இல்ல ஆண்டவரே, 4 மணி நேரம் என்ன பேச சொல்லி இருக்கிறாங்க, இன்னும் எம்பிட்டு 3 மணி நேரம் பேச வேண்டியிருக்கு, நீங்க வாட்டுக்கு இப்பயும் முடிக்க சொல்றீங்கன்னு எனக்கும்
ஓஹோ, பிரசங்கத்தை நுப்பாட்டு, எப்படி நுப்பாட்டு அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் மேல சொல்லுங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க, பயங்கரமா இருக்கு ஐயா, பயங்கரமான காரியமா இருக்க, மேல சொல்லுங்க.
இருக்கும் கொஞ்சம் ஆவியில சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நீ வேணா பேசுறா, நான் மேடையை விட்டு போயிருவேங்கிறாரு. ஐயோ, ஏசுனாரு
பாத்தீங்களா? அதாவது ஆண்டவருக்கும் அவருக்கும் உண்டான ஒரு பெரிய ஆவிக்குள்ள மிகப்பெரிய சண்டை நடக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் சண்டை போட்ட மாதிரி டாய் அப்படி இப்படின்னு ஆவிக்குள்ள சண்டை போடுது, நீ வேணா இரு அப்படின்னு சொன்னாராமா? அப்படியா? கேளுங்க.
நீ வேணா பேசுறா, நான் மேடையை விட்டு போயிருவேங்கிறாரு. ஐயோ,
ஓஹோ, நான் வந்து மேடை விட்டு போயிடுறேன், நீ இரு அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு போறதுக்கு கிளம்பிட்டாரு. எதனால?
ஒரு சின்ன பையன், ஒரு 5 வயசு ஒரு பையன், ஒன்னா படிக்கிற பையன், ஒரு ஹோம்ல இருந்து நிறைய பிள்ளைகளை கூட்டு வந்திருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு,
அதாவது ஹோம்ல இருக்கக்கூடியவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிள்ளைகள் வரும் பொழுது அது ஒரு வயசு 5 வயசு பையன், எப்படி 1ஆம் கிளாஸ் படிக்கக்கூடியவன் அஞ்சு இருக்கானா, ஹோம்ல இருந்து வந்தாங்களா, அவன் வந்து ரொம்ப பட்டினியா கிடந்தாங்களாம். சரி,
அங்க இருக்கிற ஒரு பையன் பசிக்குதுன்னு அழுதுகிட்டே அந்த கூட்டத்துல உட்கார்ந்துருக்கான். நான் எப்படி பிரசங்கம் பண்றது, என் பிள்ளை அழுகிறான்ல. பாருங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரு குட்டி பையனுக்கு பசிக்குது அப்படின்னாலே பிரசங்கத்தை நிறுத்த சொல்றாருங்க. என்ன ஆண்டவர் பாருங்க,
உடனே அவங்களுக்காக நிப்பாட்டும்படி ஆண்டவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை உருட்டு உருட்டிட்டு 4 மணி நேர பிரசங்கத்தை நிப்பாட்டும்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஆகையினாலே இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சாலிடா நிப்பாட்டுறா ராசா அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. ஆவிக்குள்ள சண்டை போட்டோம் அப்படின்னு சொன்னா கேட்கிறவங்க ஏனைனா இருந்தா எலி ஏறப்பழைனா ஓட்டுமா? கேட்கிறவனுக்கு எங்க புத்தி போச்சு? அந்த ஆப்பக்கடைக்காரனை விட இவன் கேவலமான ஒரு உருட்டு பிரசங்கம் அப்படின்னு தெளிவா தெரியுதா இல்லையா? ஆண்டவர்கிட்ட இவர் ஃபைட் பண்ணாரா? சரி, மேல சொல்லுங்க.
சண்டை போட்டாங்க. அதை என்ன டேவிட் கணேசனை விவரம் இல்லாதவனை பேச சொல்லி ஒரு 50 நிமிஷம் கூட பிரசங்கம் பண்ண தெரியல, அவனை எதுக்கியா கூப்பிட்டு ஆய்வுன்னு சண்டை நடந்துருச்சு. நான்
அதுக்கப்புறம் மறுபடி அந்த மாதிரியான ஃபைட்டு நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இவனையே கூப்பிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஆயிரக்கூடாது, இப்படி பல காரியங்கள் ஆயிருக்கான். சரி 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 சரி. <laughs> அதாவது பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது, ரத்தம் காதுல வர்ற மாதிரி கதை விடக்கூடாது. மேடை கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது ஆகாத ஒரு படிப்பினை. தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மீறி போனால் தீமையில் விளைஞ்சிருக்கும். சரி, ஆக உருட்டு நம்பர் 1 என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்லி நிப்பாட்டினாங்க அப்படின்னு. அதாவது 8:40க்கு மைக்க கொடுத்தாங்க, 9:40க்கு இது பண்ணுங்கிறது உருட்டு நம்பர் 1. சாலிடான உருட்டு. ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னார்னாலே அந்த 5 வயது பிள்ளைக்கும் ஆசீர்வாதம் வந்திருக்கும், பசியால அழுதுருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? உருட்டு நம்பர் 2 அப்படிங்கிறது ஆண்டவர் சண்டை போட்டது, ஆண்டவர் என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் இது பண்ணது வச்சது, என்ன அவமானப்படுத்துறீங்களா அப்படிங்கிறது மூணாவது உருட்டு. இப்படி பல வகையில உருட்டுக்கும் மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட உருட்டுகளாக இருக்குது. சரி, இப்போ நம்முடைய ரியல் காட் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அந்த இடத்துல இருந்தாருன்னா என்ன சொல்லிப்பார்? மேடையில ஒரு உணர்த்தப்பட்ட காரியமாக இருந்தால் இங்கே அறிவிப்பு கொடுத்திருப்பாரு. எப்படின்னா, 5 வயது சிறு குழந்தை ஒருவர் பசியால வருந்துகிறார், ஆகையினாலே கர்த்தர் சொல்லுகிறார் அவர்களுக்கு உணவை கொடுக்க வேண்டுமாய் சொல்லுகிறார். இந்த சமயத்துல முக்கியமாக நான் ஏவப்படுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் அறிவிச்சிருப்பாரு. அல்லது அவர்கள், அதாவது எப்படின்னா, அனாதை இல்லங்கள்லயோ அல்ல ஆசிரமத்திலேயோ எங்கிருந்து கூட்டு வந்தாலும் அதுல ஆர்கனைஸ் பண்ணக்கூடியவங்களை அழைத்து சாப்பாடு கொடுங்கள், அவர் பசியா இருக்கிறார், ஆண்டவர் பசியா இருப்பதை அறவே இது பண்றாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மேடையிலே வச்சு அறிவிச்சிருக்க முடியும். முடியுமா முடியாதா? உங்கள்கிட்ட கேள்வியை எழுப்புற, முடியுமா முடியாதா? ஒரு விஷயம் ஒரு மீட்டிங்ல நடக்கு, ஒரு சம்பவத்தை ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சாந்தி உனக்கு வருது வாந்தி அப்படின்னு சொல்லாமா இல்லையா? நீ ஒரு கோமாளி, அதுக்கு ஒரு இது அப்படிங்கிற மாதிரி சொல்லாமா இல்லையா? சோ அப்போ ஆண்டவர் அங்க இருந்தாரு, அங்க சொல்லியிருந்தாரு அப்படின்னா மைக்கிலே இது பண்ணியிருப்பாரு, வச்சிருப்பாரு. அப்போ 4 மணி நேரம் பிரசங்கம் பண்ண வேண்டும். பண்ணதுக்கு முடியாம போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 4 மணி நேரம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு அதை பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த 4 மணி நேரத்தை கூட அதிகரிச்சு போயிருக்கணும். ஆண்டவர் அப்படிதான் அதிகரிச்சு கொண்டு போயிருப்பாரு. இந்த சாப்பாடு உணவையும் சொல்லியிருப்பார். சரிங்களா? சரி, இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் 5 அப்பம் 2 மீன் சம்பவத்துல பாருங்க. இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, திரளான ஜனங்கள் மலை மேல பிரசங்கம் நடக்கும்போது எல்லாம் முடிஞ்சு சீசர்கள் சொல்றாங்க, எல்லாம் இவங்க ரொம்ப பசியா இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அவங்கள போக சொல்லிடலாம். யாரு? சீசர்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போட்டும், அவங்க போய் வீட்டுல சமையல் பண்ணட்டும் அப்படிங்கிற டோன்ல சொல்றாங்க. அப்பொழுது ஆண்டவர் எல்லாரையும் உட்கார வைப்பா, உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பச்சை பிள்ளைகிட்ட 5 அப்பம் 2 மீனை வானத்துக்கும் பூமிக்குமாய் ஆண்டவரே அப்படின்னு சோத்தரித்து பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு. அப்படியானால் ஆண்டவர், அப்படிப்பட்ட ஆண்டவர் அந்த இடத்திலே மேடை பிரசங்கத்திலே இப்படிப்பட்ட நுப்பாட்டு, ஒருவருக்காக நுப்பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாரு, உடனடியாக சொல்லியிருப்பாரு. அந்த 5 வயது குழந்தைக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக விழா கமிட்டி சார்பாக அவர்களுக்கு உணவு கொடுங்கள் அப்படிங்கிற ஒரு அறிக்கை செய்து, இதை நான் உணரப்படுகிறேன், கர்த்தரால் உணர்த்தப்படுகிறது, அவன் அழுது கொண்டிருக்கிறான், அவர்களுக்கு சாப்பாடை கொடுங்கள் அப்படின்னு சொன்னா விழா கமிட்டியினராக இருக்கட்டும் மற்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்களை கூப்பிட்டு வந்த ஒரு வயது பிள்ளையை கூட்டு வந்த எந்த பெரிய ஆட்களாக இருந்தாலும் அதை கவனித்திருப்பார்கள், கவனித்து ஆகாரம் கொடுத்திருப்பார்கள். ஆகையினாலே உருட்டு அதாவது ஆண்டவர் பெயரை சொல்லி, அதாவது மிகைப்படுத்தப்பட்ட பொய், மேன் தரமேற்றப்பட்ட பொய்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட மிகைப்படுத்தப்பட்ட பொய் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆண்டவரை வச்சு எதுக்கு ஏன் அப்படி பொய் சொல்றீங்க? வர ஒரு நாடக காட்சிகள் வருகிறது போல நானும் எப்படி வந்தேன், அப்படி போயிட்டு இருக்கும்போது அண்டங்காக்கா ரோட்ல கிடந்தது. அதாவது ஆனா என்ன சொல்லுது, ஒரு கதையில வரும் என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதே மாதிரி கரு கருன்னு வீட்டுக்குள்ள கிடக்கு.
என்னது?
திமிங்கிலா?
திமிங்கலமா? என்ன அந்த திமிங்கலத்தை பிடிச்சி கடல்ல விட வேண்டியதானே?
அதை அப்படி முடியும், அதை அப்படி முடியும். 2.5 கிலோமீட்டர் கடல் உள்வாங்கிருச்சு. தூக்கி பொட்டல்ல மட்டும் போய் செத்து போச்சுன்னா தமிழ்நாட்டுல வீட்டுக்கு வந்தவங்கள யாரையாவது வெளியே போய் சொல்லிருக்கமா?
இல்ல இல்ல இல்ல. அப்புறம்
அப்புறம் என்ன பண்றது? அப்படியே பாசத்துல கேணிக்கல தூக்கி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற? ஆக்ஷன் பையனோட அரை மூட்டையை வாங்கி கொட்டி ஒரு ரெண்டா சுக்கு காப்பியை வாயில ஊத்தி விட்டேன். ஆனா உன்னியா அப்படியே குடிச்சிச்சு.
பின்ன என்னண்ணே, அது கடல் தண்ணியா குடிச்சு வந்தது, சுக்கு தண்ணியா குடிக்காதா?
ஒரு நீல திமிங்கலம் வந்து கடல்ல இருந்து அப்படியே நேரா வந்தது. வந்து என் கிணத்துல விழுந்தது. என் கிணத்துல விழுந்த உடனே அந்த அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன், அப்புறம் அதுக்கு சளி, ஏகப்பட்ட சளி, டன் கணக்குல சளி வந்தது அப்படின்னு சொல்லி காதுல ரத்தம் வர்ற மாதிரியான கதை பார்த்திருப்போம். அதை விட ரொம்ப மோசமான செயல், இல்லாத ஒரு விஷயத்தை, இல்லாத ஒரு நடைமுறையை அதாவது இந்த இடத்துல சாலிடா சொல்ல முடியும், இவன் பொய் சொல்லிடான் அப்படின்னு. மேடைகள் கிடைத்து விட்டால் இந்த அதாவது சீர்கேடும் கிழவிகளுடைய கட்டுக்கதைகளை நம்பாத அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். புரியுதுங்களா? சீர்கேடும் கிழவிகள்லாம் என்னால ஒன்னா உட்கார்ந்துகிட்டு ஊர்கதையும் உலக கதையும் பேசி சீர்கெடுக்கிற ஒரு கும்பலாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்ப சீர்கெடுக்கிற கிழவிகள் இதெல்லாம் அந்த டைம்ல தான் இவன் வருவான். இப்படியே பேசிக்கிட்டு இப்படியே இது பண்ணிக்கிட்டு உழப்பிக்கிட்டு உழப்பு உழப்புன்னு உழப்பி இப்படிப்பட்ட ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாடகம் என்பது நாடகத்தினுள் இருக்கு. உண்மையும் ஒளியுமாய் இருக்கிறவர், உண்மையை தவிர வேற எதுவுமே இல்லை ஆண்டவர் இடத்துல. அப்படிப்பட்ட ஆண்டவரை தரிசிக்கிறேன் என்று சொல்கிற இவர்கள் ஊழியம் என்ற பெயரிலே அட்டூழிய வேலைகளை உதாரணமாக வைத்திருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் உதாரணமாக இருக்கிறது, உதார் விடுகிற செயலாக இருக்கிறது. சரிங்களா? இப்படிப்பட்டவர்களுடைய இதுல நீங்கள் கவனம் செலுத்துங்க. புரியுங்களா? இவர்களுடைய மாய்மாலத்தை கவனம் செலுத்துங்க. யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுறாதீங்க. முன் யோசனையின்றி கோகிலா எங்கே போகிறாள், எதன் பொருட்டு, ஏன், எதனால், எப்படி. புரியுதுங்களா? ஒரு விஷயம் ஏன், எதனால், எப்படி, சாத்தியமா, சாத்தியம் அற்றதா, அசாத்தியமானதா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுல பிழை இருக்கா அப்படின்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. தப்பா இருந்து நான் குறை சொல்றேங்கிற என்ன ஓட்டம் இருந்ததுன்னா அதையும் கமெண்ட் சொல்லுங்க. கமெண்ட்ல உங்களுக்கு தரமான பதிலை தரமாக கொடுக்கிறது தான் நம்முடைய சேனலுடைய நோக்கம். உண்மையை கொண்டு போறதுதான். ஆண்டவர் வேற வச்சு ஏமாத்தாதீங்க, பொய் சொல்லாதீங்க. அது ஆகாத ஒரு படிப்பினை. ஒருவருடைய பொய்யானது ஓராயிரத்தை கெடுத்து போடும். புரியுதுங்களா? ஒரு சொட்டு, அதாவது பாலிலே ஒரு துளி விஷம் கலந்தால் எப்படி இருக்கும்? இந்த முழுவதும் பால் கெட்டு போவதை போல ஒருவருடைய பிழையான நடக்கையானது ஓராயிரத்தை கெடுத்து போடும். ஒரே ஒரு சின்ன பாம்பினுடைய காரியம் உலகத்தையே சபிக்கக்கூடிய காரியங்களாக போனது. சரிங்களா? சோ சின்ன வார்த்தை பெரிய ஆபத்தை கொண்டு வரும். அப்படிதான் நீங்கள் பயபத்திரமாக தெய்வ பயமோடு எதை சொன்னதாக இருந்தாலும் சரி, ரட்சிப்பை சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும், உண்மையை அறிவிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் கற்றுக்கொண்ட படிப்பினையாக இருக்கிறது. வேறொரு பதிவில் வணக்கம். நன்றி.